ஒரு கோவணத் துணியால் தன் செல்வங்களையும் தன்னையும் தன் குடும்பத்தையுமே இழக்கத் துணிந்தவர் யார் தெரியுமா?
அல்லினன் முள்ளையன் தரமர் நீதிக்கடியே.
பழையாறை நகரம் சோழ மண்டலத்தின் மையம். அங்கே பிறந்தார் அமர்நீதியார். நேர்மை தவறாத ஒப்பற்ற வணிகர். நவரத்தினங்கள், பொன், வைரம், விலையுயர்ந்த வஸ்திரங்கள் அவரது இல்லத்தில் குவிந்தே இருந்தன. ஆனால் அவரது மனம் மட்டும் ஒரு பொருளையே தேடித் துடித்தது. அது ஈசனின் திருவடி. சிவபக்தர்கள் வந்தால் அவர்களுக்காக உண்ணும் விருந்து, அணியும் வஸ்திரங்களான கந்தை மற்றும் கோவணம் ஆகியனவற்றை பணிவன்புடன் காணிக்கையாக்குவது அவரது வழக்கம். ஒரு நாள் திருநல்லூரில் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் திருவிழா. அமர்நீதியார் தன் குடும்பத்துடன் சேர்ந்து பக்தர்களுக்காக தங்கும் இடமும் உணவும் ஏற்பாடு செய்தார். அந்த சேவையின் நடுவே ஒரு பிரம்மச்சாரி தோன்றினார். ஒளி பொருந்திய கண்களுடையவர். அவரின் கைகளில் இரண்டு கோவணங்கள் கட்டப்பட்டிருந்த ஒரு தண்டம் இருந்தது. நாயனார் அந்த அடியாரை வணங்கி வரவேற்று உணவருந்த வேண்டினார். அடியாராக வந்த ஈசன், நிச்சயம் முதலில் நான் காவிரியில் நீராடிவிட்டு வந்து பின் பசியாறுகிறேன். மழை வரும் போல் இருக்கிறது. என்னிடம் உள்ள இரு கோவணங்களில் ஒன்றினை தங்களிடம் வைக்கிறேன். இது மிகவும் பிரியமானது என்றார். அமர்நீதியார் அதை மிகுந்த கவனத்துடன் ஓரிடத்தில் சேமித்து வைத்தார். ஈசன் தன் திருவிளையாட்டை துவங்கினார். அந்த கோவணத்தை வைத்த இடத்திலிருந்து மறையும்படி செய்தார். சிறிது நேரம் சென்று அந்த பிரம்மச்சாரி நனைந்த உடம்புடன் திரும்பி வந்து அந்த கோவணத்தை தா என்றார். அமர்நீதியார் எல்லா இடத்திலும் தேடினார். ஆனால் காணவே இல்லை. அவரது மனம் நடுங்கியது. புதிய கோவணத்தை எடுத்து வந்து, ஐயனே, நான் சர்வபத்திரமாக வைத்திருந்த உங்களின் கோவணம் எப்படி தொலைந்தது என்று என்னால் அறியவே முடியவில்லை. தயவு செய்து அதற்கு ஈடாக இந்த புது வஸ்திரத்தையும் நயமான பட்டு ஆடைகளையும் நவமணிகளையும் ஏற்றுக்கொண்டு என்னை மன்னித்து அருள வேண்டும் என்று மன்றாடினார். ஆனால் பிரம்மச்சாரி ஏற்கவே இல்லை. என்னுடைய கோவணம் மதிப்பில்லாதது என்று நினைத்தாயோ? நீ செய்யும் வணிகமும் இதுபோலத்தானோ என்று கோபித்தார். அமர்நீதியார் நிலை குலைந்தார். அவரது கண்களில் நீர் வழிந்தது. இறுதியில் அந்த சிவனடியார், முற்றும் துறந்த இந்த சிவனடியார்க்கு எதற்கப்பா பொன்னும் செல்வமும்? ஒன்று செய், இதோ எனது நனைந்த இன்னொரு கோவணத்தை தருகிறேன், இதற்கு சமமானதை கொடு என்றார். அமர்நீதியார் உடனே ஒரு தராசு கொண்டு வந்தார். ஒரு பக்கத்தில் அடியாரின் நனைந்த கோவணம், மற்றொரு பக்கத்தில் கணக்கிலடங்கா பட்டு ஆடைகளை ஈடாக வைத்தார். தராசு அசையவே இல்லை. நவரத்தினங்கள், பொன், வைரம், மணிமாலைகள் அனைத்தையும் சேர்த்தார். தராசு தட்டு கொஞ்சம் கூட கீழிறங்கவில்லை. பூமியில் உள்ள எந்த செல்வமும் ஈசனின் அணிகலனுக்கு ஈடாகுமா என்ன? இறுதியில் அமர்நீதியார் சிவனடியாரின் சம்மதம் பெற்று எனது குடும்பத்தையும் நான் தருகிறேன் என்று முன்வந்தார். நம் சிவபக்தி சத்தியமெனில் தராசு தட்டுக்கள் சமமாகட்டும் என்று முழங்கினார். அவரும் அவரது மனைவியும் மகனும் சிவநாமம் உச்சரித்து தராசில் ஏறினர். அந்த கணம் மாசில்லா அன்பும் நிகரற்ற பக்தியும் எடையாயானது. தராசு சமமாயிற்று. அண்டம் அதிசயித்தது. அந்த தராசு மீது பிரகாசித்த sivan பார்வதியுடன் நந்தியின் மேல் வீற்றிருந்து, உன்னுடைய பக்தியின் உறுதியை துலாக்கோளால் உலகத்தாருக்கு காட்டவே யாம் இங்கு வந்து விளையாடினோம். இனி நீ எம்மை விட்டு என்றென்றும் நீங்காத பெருவாழ்வு பெறுவாயாக என்று ஆசீர்வதித்தார். பின் அந்த தராசு வானரதமாக மாறி அமர்நீதியாரையும் அவரது குடும்பத்தையும் சிவலோகத்திற்கு எடுத்துச் சென்றது. திருச்சிற்றம்பலம்.
நம்பியது பக்தர்கடியே.